jothida ragasiyangal நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் வாஸ்டர் பரத்கண்ணன் பேசுறேன். இன்னைக்கு ஒரு இம்பார்ட்டன்டான ஒரு டாபிக் பேஸ் பண்ணி தான் பார்க்க போறோம். அதாவது பேய் பிசாசுகளின் தொல்லை யாருக்கு, seivinai செய்தது யார், விடுதலை எப்போது அப்படின்ற ஒரு டாபிக் பேஸ் பண்ணி தான் பார்க்க போறோம். பொதுவாகவே இந்த தலைப்பு பேய் உண்மையா பொய்யா அப்படின்றதுக்கான விஷயம் இல்லை. ஏன்னா இதுல ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கருத்துக்கள் இருக்கும். பார்க்காதவங்க அதெல்லாம் கற்பனைன்ற மாதிரி சொல்லுவாங்க, பார்த்தவங்க நூறுக்கு நூறு அடிச்சு என்பதை பேசுவாங்க. என்னோட அனுபவத்தையும் நான் நிறைய விஷயங்கள் பா உணர்ந்திருக்கிறோம். ஏன்னா இது வந்து அதற்கான டாபிக் என்பது கிடையாது. என்கிட்ட தொடர்பு கொள்ளக்கூடிய நிறைய கிளைண்ட்ஸ் என்ன விதமான கேள்வியில பேஸ் பண்ணி கேட்பாங்கன்னா, நிறைய கேள்விகள் இருக்கு. அதுல முக்கியமான கேள்விகள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, அதாவது சார் என்கிட்ட ரெண்டு ஆன்மா தொடர்புல என்பது இருக்கு, அது என்கிட்ட டோட்டலா என்னை கண்ட்ரோல் பண்ணி வைக்குது, அது சொல்றதுலாம் எனக்கு என்ன நான் வந்து என்கிட்ட கேட்குது, அது அடிப்படையில் நான் செய்யறேன் இப்படின்ற மாதிரி சொல்றவங்களையும் நான் வந்து பார்த்துருக்கிறேன். குறிப்பாக விருதுநகர்ல இருந்து ஒரு பெண்மணி தொடர்பு கொண்டு பேசினாங்க. இது ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். என்ன சொன்னாங்கன்னா, என்னுடைய கணவருடைய ஐயர் அஃபிஷியல் சார், என் கணவர் வந்து ஜாப்ல இருக்காரு, என் கணவருடைய ஐயர் ஐயர் அஃபிஷியல் வீட்டுக்கு போய் நான் சண்டை போட்டேன். ஆனா சண்டை போட்டதே எனக்கு தெரியல சார், ரொம்ப வல்கரான வேர்ட்ஸ் யூஸ் பண்ணி திட்டிருக்கிறேன், அதுக்கப்புறம் என்னுடைய கணவருக்கு பிரச்சனை ஏற்பட்டு பெரிய ப்ராப்ளம் ஏற்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனா நடந்த விஷயமே எனக்கு தெரியல சார், எனக்கு என்ன ஏதோ கண்ட்ரோல் பண்ற மாதிரி இருக்கு சார் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிக்கிறாங்க. இது போல கொஸ்டினை பேஸ் பண்ணியும் சொல்லுவாங்க. இன்னொரு சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, நேரடியா நான் பாக்குறேன் சார், ராத்திரிலையும் பகல்லையும் வெள்ளையா கருப்பா இது போல உருவங்களா நான் வந்து பார்த்துட்டு இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இதுக்கு நிறைய விதமான சில பேர் வந்து குட்டிச்சாத்தான் வாங்கணும், இன்னும் குட்டிச்சாத்தான்னு சொல்லுவாங்க, முனி, இது போல ஒவ்வொருத்தரும் மோகினி, பூதம், யக்ஷினி, இது போல நிறைய பேர்களை சொல்லி கூப்பிடுவாங்க. இதெல்லாம் நான் வந்து பாக்குறேன் சார், என்னை வந்து அட்டாக் பண்ணுது, நான் ராத்திரி என்னால தூங்க முடியல, தூங்கி ஏஞ்ச உடனே உடல் கை கால்லாம் ஃபுல்லா வந்து காயங்களா இருக்கு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல சார், இது போன்ற கேள்விகளை பேஸ் பண்ணி சொல்லுவாங்க. இன்னொரு சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, சார் சார் என்னுடைய ஃப்ரெண்டு நல்லபடி தான் இருந்தான், ஆனா திடீர்னு ஒரு உடல்நல குறைவு, எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, வயிற்றுவலி பிரச்சனை என்பது ஏற்பட்டுருச்சு, நல்லா இருந்த பையன் ஆனா இப்படி இப்படிப்பட்ட சூழல்கள் வந்துருச்சு சார்ன்ற மாதிரி சொல்லுவாங்க. அவங்க ரிப்போர்ட்லாம் அனுப்புவாங்க, ரிப்போர்ட்ல எல்லாமே பாசிட்டிவ், ஒண்ணுமே ப்ராப்ளம் இல்லை அப்படின்ற மாதிரிலாம் வரும். ஆனா அந்த ப்ராப்ளம் என்பது அனு அனுபவிப்பாங்க கடுமையான. குறிப்பாக இந்த பில்லி சூன்யம் ஏவல் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த வயிற்று வலி சம்பந்தப்பட்ட பிரச்சனை, குறிப்பா அடிக்கடி குடும்பத்துல பிரச்சனை, அடிக்கடி ஏதாவது சண்டை சச்சரவு ஏற்பட்டுனே இருக்கிறது, ஒரு ஒரு மென்டலி ரொம்ப ஸ்ட்ராங்கா இல்லாம ஒரு தற்கொலை எண்ணங்களை வந்து தூண்டுவது, இது போல விஷயங்கள், அடிக்கடி சந்தேக புத்திகள் ஏற்படுவது ஏற்படுறது, இது போல பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கும். சரி, இது போல ப்ராப்ளம் இருக்கக்கூடியவங்களுக்கு எப்படிப்பட்ட தொடர்புனால் ஏற்படுதுன்றதா இப்ப நான் சொல்லிட்டு ஒரு உதாரணத்தை நான் சொல்ல போறேன். இதுக்கு முன்னாடி தொடர்புகள் எப்படிப்பட்ட தொடர்புகள் இருக்கும் பட்சத்துல இந்த seivinai சார்ந்த பிரச்சனைகள் பாதிப்பு பாதிப்பு என்பது ஏற்படும். seivinai நிறைய விஷயம் இருக்கும், பில்லி, சூனியம், ஏவல், seivinai, இது போல ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு டிஃபரன்ஸ் என்பது இருக்கு. ஏவல் என்பது ஒன்னு ஏவி விடுறதுன்னு சொல்லுவாங்க, seivinai என்பது ஒன்னை செய்து அவங்க வீட்டுல வைக்கிறதுன்ற மாதிரி சொல்லுவாங்க. இன்னும் தலைமுடி அந்த பாதி யாரை வந்து அட்டாக் பண்ண விரும்புறாங்களோ அவங்களுடைய தலைமுடி, கால் கால் மண் இதெல்லாம் எடுத்து அதுல வந்து பில்லி பண்ணுவது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க, சூன்யம் பண்ணுவது, இது போல விஷயம். இது போல நிறைய விதமான கேட்டகரி என்பது இருக்கு. அதுல டீப்பா போவாதீங்க. இது போன்ற தொடர்புகள் யாருக்கு ஏற்படும், அதுக்கு முன்னாடி இது போல அமானுஷ தொடர்புகள் ஏற்படுவதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, இந்த ஆன்மா கனெக்டிவிட்டி ஏற்படுறது, பொதுவாகவே லக்ன பாவம் நம்மளை பத்தி சொல்லக்கூடியது. நம்மளுடைய மூளையின் செயல்பாடுகள் எல்லாமே லக்ன பாவம் தான். மூன்றாம் பாவம் என்பது நம்மளுடைய மனோஸ்தானம். அதே போல ஐந்தாம் பாவம் என்பது ஆழ்மனதை சொல்லக்கூடியது. ஒருத்தவங்கள ஒரு ஒரு ஸ்பிரிட்டோ ஒரு ஆத்மாவோ ஒரு ப்ரொசஸ் பண்ணுதுன்னா அவங்களுக்கு இந்த மூன்று விதமான பாவ பாவங்களை மனம், ஆழ்மனம், இந்த லக்னம், இந்த மூன்று விஷயங்களை வந்து ஆக்கிரமிப்பு பண்ணும்போது தான் இந்த இந்த கனெக்டிவிட்டி என்பது ஏற்படும். அது பொதுவாகவே இந்த பாவகம், இந்த மூன்று பாவங்கள் யாருக்கெல்லாம் அதிகமாக பாழடைந்திருக்கிறதோ, குறிப்பாக அதிகமான ஒரு நிழல் கிரகங்கள், இருட்டு கிரகங்களின் தாக்கம் அதிகமாக இந்த மூன்று பாவங்களை யாருக்கெல்லாம் படுதோ, இன்னும் எட்டு பன்னிரெண்டாம் அதிபதிக்குரிய கிரகங்களுடைய ஆதிக்கம் யாருக்கெல்லாம் இந்த ஒண்ணு மூணு அஞ்சு இந்த மூன்று பாவங்கள் இருக்கிறதோ, இவங்களாம் அதிகமான இந்த நெகட்டிவிட்டியை வந்து ஃபீல் பண்ணுவாங்க. ஆன்மாவை பாக்குறது, இது போல வந்து பேய் பிசாசுங்களோட தொல்லை, ஈஸியா பில்லி சூன்யம் மாந்திரிகத்துக்கு கட்டுப்படுறது கூடிய சுச்சுவேஷன் இதெல்லாம் அதிகமா பார்த்துட்டு இருக்கிறேன். அதுக்கான நிவர்த்திகள்லாம் இருக்குது. அது ஜாத்தை பார்த்து என்ன விஷயன்றத சொல்லுவோம். குறிப்பாக பாதிப்படையக்கூடிய சூழல்கள்னா எந்தெந்த கிரகங்கள் அதிகமாக இது போல ப்ராப்ளத்தை ஏற்படுத்தும்னா, ஒன்பது கிரகங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட தன்மைகள் என்பது இருக்கு. அதுல குறிப்பாக இந்த ராகு கேது என்பது ஷேடோ பிளானட்ஸ், நிழல்களை குறிக்க நிழல் கிரகங்கள் என்று சொல்லுவாங்க. இந்த அமானுஷம், இந்த ஸ்பிரிட் எல்லாமே நிழல்கள் தானே, சரிங்களா? அப்ப ஆட்டோமேட்டிக்கா இந்த ராகு கேது கேட்டகரிக்குள்ள வந்துருவாங்க. அது குறிப்பாக இந்த கேதுன்றது தனித்துவமாக இந்த பில்லி சூன்யத்துக்கு காரக கிரகமாக இந்த கேது என்ற கிரகத்தை என்பது சொல்லுவாங்க. குறிப்பாக சனி என்ற கிரகத்தையும் எடுத்துக்கணும். அவர் தான் இறப்பை குறிக்கக்கூடியவர். இறப்புக்கு பின்னால் நடக்கக்கூடிய ஒரு விஷயங்கள். நம்மளுடைய கர்மா பிளானட் என்பது சனி தான். அப்ப இந்த ராகு கேது சனியின் ஆதிக்கம் யாருக்கெல்லாம் லக்ன பாவத்துல, மூன்றாம் பாவத்துல, ஐந்தாம் பாவத்துல இருக்குதோ இந்த ஆன்மா கனெக்டிவிட்டி என்பது ஏற்படும். ஒரு அவங்களுக்கு நடக்கக்கூடியது முன்கூட்டியே சொல்லக்கூடிய தன்மைகளும் இருக்கும். சந்திரனுடைய லக்னத்துல இருக்கக்கூடியவங்களை பார்த்துருக்கேன். இந்த சந்திரன் வந்து மூணு ஐந்துல இருக்கக்கூடியவங்களை பார்த்துட்டு இருக்கேன். ஒரு இன்ட்யூஷன் பவர் அவங்களுக்கு என்பது இருக்கும். நடக்கக்கூடியதை முன்கூட்டியே அவங்களுக்கு இன்ட்யூஷன் என்பது சொல்லும், இல்ல கனவின் மூலமாக தெரியப்படுத்தும். இது போன்ற சில குறி சொல்லுவாங்க. இந்த குறி சொல்றவங்கலாம் பாத்தீங்கன்னா அதிகமா இந்த லக்னத்துல மூணுல ஆஹ் அஞ்சுல சந்திரன் கனெக்டிவிட்டி இருக்கும். இல்ல சந்திரன் வந்து நல்லா பாசிட்டிவா இருக்கும். அந்த பேச்சு ஸ்தானம் என்று சொல்லுவாங்க. ரெண்டாம் பாவத்தை சந்திரன் என்பது வந்து நல்லா சிறப்பா இருக்கும். இது போன்ற விஷயங்கள் குறி சொல்லக்கூடியவங்க நல்லா சிறப்பா ஆஹ் சிறப்பா விளங்குவாங்க. இது போன்ற விஷயங்கள். அப்ப அதிகமாக இந்த ராகு கேது சனி இந்த ஆதிக்கமா இந்த ஒண்ணு மூணு ஐந்துல இருக்கும்போது இது போல தன்மைகள் இருக்கும். ஸ்பிரிட் கனெக்டிவிட்டி, பில்லி சூன்யம் சார்ந்த விஷயங்கள்லாம் அதிகமா பாதிப்பு என்பது ஏற்படக்கூடிய தன்மைகள் என்பது இருக்கு. இந்த கனெக்டிவிட்டி சொல்லி பார்க்கும்போது பொதுவாக வந்து பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரங்கள் என்பது இருக்கு. இந்த நட்சத்திரக்காரர்களுக்கும் அதிகமான தொடர்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ராகு கேது சனி மற்றும் சந்திரன் இந்த கிரகங்களோட நட்சத்திரங்கள் இருக்குல்ல. இப்ப சந்திரன்னா ரோகிணி, அஸ்தம், திருவோணம். ராகு வந்து பாத்தீங்கன்னா அதே போல திருவாதிரை, சுவாதி, சதயம். ஆஹ் ஒண்ணு கேது வந்து அஸ்வினி, மகம், மூலம். சனி வந்து பாத்தீங்கன்னா பூசம், அனுஷ, உத்திரட்டா. இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இயற்கையாகவே இது போல கனெக்டிவிட்டி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் என்பது இருக்கு. இது மற்ற விஷயங்களும் நம்ம செக் பண்ணி கம்பேர் பண்ணி பார்க்கணும். இன்னும் இந்த அமாவாசையில பிறந்தவங்க, ஏன்னா அந்த சந்திரனுடைய ஒளித்தன்மை என்பது இல்லாத நாட்கள் இந்த காலகட்டத்துல பிறந்த பிறக்கக்கூடியவங்களுக்கு ஒரு விதமான கனெக்டிவிட்டி ஏற்படக்கூடிய விஷயங்கள் இருக்கு. எல்லாருக்குமே இல்லை, இருக்கக்கூடிய மற்ற தொடர்புகளை பொறுத்து இந்த ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் என்பது இருக்கும். குறிப்பா இந்த கிரக கிரகண காலங்கள்ல பிறந்தவங்க இருக்கிறாங்களே, அதாவது சூரியன் சூரியன் ராகு கனெக்டிவிட்டி, இல்ல சந்திரன் ராகு சந்திரன் ச கேது கனெக்டிவிட்டி. இது போல காலகட்டங்களில் பிறந்த பிறக்கக்கூடிய இந்த கிரகண காலங்களில் பிறந்த பிறக்கக்கூடியவங்களுக்கும் இந்த க இந்த தொடர்புகள், இந்த அமானுஷ தொடர்பு ஈஸியா இது போல வந்து பிளாக் மேஜிக்ல வந்து அஃபெக்ட் ஆகுறது, இது போன்ற விஷயங்களை நான் பார்த்துட்டு இருக்கிறேன். இல்ல கேது சனி காம்பினேஷனு இது போல விஷயங்களும் பார்த்துட்டு இருக்கிறேன். இது போல தன்மைகள் இருக்கு. இது உதாரணம் சொல்லணும்னா நிறைய உதாரணங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். முன்னாடி ரெண்டு மூணு உதாரணம் சொன்னேன். அதாவது ஆன்மா கனெக்டிவிட்டி என்பது ஒன்னு மூணு அஞ்சு. ஆனா இந்த பிளாக் மேஜிக்ல அஃபெக்ட் ஆகி பாதிப்பு ஏற்படக்கூடியவங்களுக்கு எட்டு பன்னெண்டு காம்பினேஷன் மெயினா பார்க்கணும். ஏன்னா எட்டு எட்டாம் பாவம் என்பது மறைவு ஸ்தானம். அப்ப கண்ணுக்கு தெரியாத விஷயங்களை சொல்லக்கூடியது எட்டாம் பாவம் தான். பன்னிரெண்டாம் பாவம் என்பது படுக்கைன்றது பன்னிரெண்டாம் பாவத்தை சொல்லுவாங்க. அதாவது நம்ம நம்ம தூங்கும் போது தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வேற ஒரு டைமென்ஷன்ல இருப்போம். அதிகமா வந்து இந்த அமானுஷம் இந்த ஸ்பிரிட் உணர்ந்தவங்களுடைய நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருந்தீங்கன்னா சொல்லுவாங்க, தூக்கத்தில் இருக்கும்போது உணர்ந்தாதான் அதிகமா அதிக அதிக நபர்கள் சொல்லுவாங்க. மூச்சுட்டு இருக்கும்போது பார்த்தவங்களும் குறைந்த நபர்கள் தான் அப்படி இருக்கிறாங்க. ஆனா தூக்கத்திலிருந்து உணரக்கூடிய தன்மைகள் அதிகமாக இருக்கும். இன்னும் அந்த டைம்ல வேற ஒரு டைமென்ஷன் நம்ம இருப்போம். ஏன்னா இந்த ஸ்பிரிட், இந்த ஆன்மாக்கள் எல்லாமே மொத்தம் நான்கு விதமான டைமென்ஷன் இருக்கு. அது வந்து மனிதர்கள் உணர முடியும். இந்த ஃபிஃப்த் டைமென்ஷன் என்பது அதுதான் வந்து ஆத்மாக்கள் ஸ்பிரிட்ன்றது சொல்லுவாங்க. நம்ம தூக்கத்தில் இருக்கும்போது அந்த டைமென்ஷன்ல நம்ம இருப்போன்றதுனால அந்த ஆன்மா கனெக்டிவிட்டி இயற்கையாவே இருக்குமா. ஆட்டோமேட்டிக்கா பன்னிரெண்டாம் பாவம் என்பது இந்த ஃபிஃப்த் டைமென்ஷன் அப்படின்ற விஷயம் சொல்லக்கூடியது. அப்ப பொதுவாகவே இந்த எட்டாம் பாவத்துல இந்த பன்னிரெண்டாம் பாவத்துல இந்த லக்னாதிபதி எட்டுலயே பன்னிரெண்டுல இருக்கக்கூடிய இருக்கக்கூடியவங்களுக்கு இயற்கையாகவே அது வந்து விதிவிலக்குகள் இருக்கு சில விஷயங்கள்லாம். ஆனா எட்டு பன்னெண்டு காம்பினேஷன் இருக்கும்போது அதிகமாக இந்த பில்லி சூனியம் ஏவல்ல பிளாக் மேஜிக்ல பாதிப்படையக்கூடிய சூழல்கள் என்பது இருக்கும். ஏன்னா இந்த லக்னாதிபதி தான் வந்து நம்மளுடைய தன்னம்பிக்கையை குறிக்கக்கூடியது, மனோதிடத்தை குறிக்கக்கூடியது. ஒரு கனெக்டிவிட்டி ஏற்படுதுன்னா அந்த நபர்கள் வீக்கா இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தால் மட்டுமே ஒரு ஆக்கிரமிப்பு என்பது ஒருத்தவங்களால பண்ண முடியும். நம்ம ஸ்ட்ராங்கா இருந்தா மற்றவங்க ஆக்கிரமிப்பு பண்ண முடியாதுல்ல. அதே போலதான் லக்ன பாவம் நம்மளை பத்தி சொல்லக்கூடியது. இப்ப லக்னாதிபதியோ இல்ல சந்திர சூரிய போன்ற இரு கிரகங்களோ பாதிப்படைந்து எட்டு பன்னிரெண்டுல அசுபமாக இருக்க இருக்கக்கூடிய சூழல்களை இந்த கனெக்டிவிட்டி பில்லி சூனியத்துல ஈஸியா அட்டாக் என்பது ஏற்பட்டுரும். இது வந்து கடைசி வரைக்கும் இருக்குமா அப்படின்லாம் கிடையாது. எவ்வளவு பேருக்கு சில வருடங்கள் இருந்து இந்த காலகட்டத்துக்கு மேல நிவர்த்தி ஆகும்னு எடுத்து கொடுத்துருக்கேன். அதே போல் நிவர்த்தி ஆகிருக்கு. அவங்க ஜாதக ரீதியா ஒரு சில ரெமடிஸை நான் வந்து சொல்லியிருக்கிறேன். நிச்சயமா அது வந்து நூறுக்கு நூறு சதவீதம் பலன் அளிக்கும். ஜென்ரலா சொல்லக்கூடிய பரிகாரங்கள் வேற, ஆனா ஜாதகத்தின் மூலமாக சொல்லக்கூடிய பரிகாரங்களுக்கு அந்த நிவர்த்திக்கு பலன் அதிகம். ஒரு உதாரணத்தை சொல்லணும்னா, தஞ்சாவூர்ல இருந்து ஒரு பெண்மணி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தொடர்பு கொண்டு பேசினாங்க. ஆஹ் அந்த கன்சல்டேஷன் டைம்ல அவங்க எதுவுமே சொல்லலை, சும்மா பிளாங்கா உட்காந்துருந்தாங்க. சரி, என்ன எதுவுமே சொல்ல மாட்டாங்களே, எதுக்காக வந்தாங்கன்னு சொல்லி ஒரு பிரசனம் போட்டு நான் பார்த்தேன். பிரசனத்துல வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா வந்து கேது கேது ராகு காம்பினேஷன், அதாவது லக்னத்துக்கு சப்ளாடா கேது வந்து ஆஹ் ராகு ஸ்டார்ல நின்று கொண்டு நின்று கொண்டு இருந்தது. சனியோட தொடர்புலம் என்பது இருந்தது. ஆஹ் ஒண்ணு பதினாறாம் பாவம் காம்பினேஷன் இருந்துச்சு. ஒண்ணு பதினாறாம் பாவம் என்பது நம்மளோட மூத்த சகோதரியை குறிக்கும், அவங்களோட அபிலாஷைகளை குறிக்கக்கூடியது.
எட்டு பன்னெண்டு காம்பினேஷன் என்பது இருந்துச்சு. இப்போ ஆட்டோமேட்டிக்கா மேடம் ஏதாவது பில்லி சூனியம் பிளாக் மேஜிக் சார்ந்த கேள்வியில கேட்டு வந்திருக்கிறீங்களா அப்படின்றத கேட்டோம். ஆமா சார், அதுக்கு தான் சார் கேட்க கேட்க வந்து டக்குன்னு ஒரு எக்ஸைட் ஆகி அந்த விஷயத்த சொன்னாங்க. அவங்க என்ன சொன்னாங்க அதுக்கப்புறம் ஒரு ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயம், சார் முறையா பார்த்தா நான் வந்தோடனே இந்த விஷயம் சொல்லலாம் தான் நான் பிளான் பண்ணிட்டு வந்தேன், இது சார்ந்த பல கேள்விகளை ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்தேன். ஆனா கன்சல்டேஷன் அப்படியே உட்காரும் போது எதுவுமே எனக்கு தெரியல, அப்படியே பிளாங்க் ஆயிடுச்சு சார். நீங்க சொன்ன பிறகுதான் அந்த விஷயமே எனக்கு ஞாபகம் வருது அப்படின்ற மாதிரி சொல்லி சிரிச்சாங்க. அப்ப இது போன்ற விஷயங்கள் வந்து நான் பார்த்திருக்கேன். இப்ப இவங்களுக்கு என்ன விதமான, ஏன்னா அவங்க என்ன சொன்னாங்கன்னா, சார் என்னுடைய அவங்க ஜாதகத்தையே காட்டிருச்சு அதுல ஒண்ணு பதினொன்று கனெக்டிவிட்டி. ஆஹ் அப்ப அவங்களுடைய மூத்த சகோதரியே வந்து சொத்து பிரச்சனையின் காரணமாக ஒரு பிளாக் மேஜிக் என்பது பண்ணியிருக்கிறாங்க. அதான் விஷயமே. அவங்க அம்மா இறந்துட்டு இருக்கிறாங்க, ஆனா அந்த சொத்து பிரச்சனை என்பது ஏற்பட்டிருக்கு. அப்ப இவங்களுக்கு மேரேஜ் ஆகல, ஆனா அவங்களுக்கு மூத்த சகோதரிக்கு மேரேஜ் ஆகி பசங்களா இருக்கு. அவங்க இவங்களை ஏமாத்தணும்னு நினைச்சு இவங்க பிளாக் மேஜிக் மாரி பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதன் ரீதியா இவங்க வந்து ரொம்ப ஒரு நோய்வாய்ப்படக்கூடிய சூழல்களை உடல் ரொம்ப மெலிந்து நிறைய இது போல வந்து அந்த ஸ்பிரிட் கனெக்டிவிட்டி ஏற்பட்டு இது போல விஷயம் கண்ணுக்கு தெரியறது போறது எல்லாமே அவங்களுக்கு இருக்கு. இது போல இது போல சுச்சுவேஷன் வந்துருச்சு சார். ஒரு கடைசி கட்டத்துல தான் உங்களை வந்து பார்த்துருக்கிறேன், என்ன பண்றதுன்னு தெரியல சார், இதுக்கு தீர்வு என்ன? ஏன்னா நிறைய விஷயங்கள் வீட்டுல வந்து அது பண்ணிட்டு இது பண்ணிட்டு போயிட்டாங்க, நான் ஒரு தீர்வே இதுக்கு கிடைக்கல சார். ஜாதகத்தை பார்த்து நீங்க எப்ப இதுக்கு ஒரு விமோச்சனை கிடைக்குன்ற மாதிரி சொல்லுவேன்னு சொல்லியிருந்தாங்க. அப்ப அவங்க ஜாதகத்தை நம்ம வந்து பார்த்தோம். அவங்களோட ஜாதகத்துல அஹ் அதாவது இயற்கையாகவே அவங்க வந்து பாத்தீங்கன்னா மகர லக்னக்காரங்க. மகர லக்னத்துக்கு லக்னாதிபதி சனி வந்து சிம்ம ராசியில எட்டாம் பாவத்துல அஹ் பகை வீட்டுல சூரியனோட வீடு பகை வீடு அந்த ஸ்தானத்துல என்பது இருந்தது. லக்னாதிபதி என்பது வீக்கா இருக்கு. ராகு சூரியன் காம்பினேஷன் என்பது லக்ன பாவத்துல இருக்கு. கிரகண காலங்கள்ல பிறந்திருக்கக்கூடிய நபராகவும் இருக்கிறாங்க. லக்னம் என்பது அமைஞ்சிருக்குது. சந்திரன் என்பது பன்னிரெண்டாம் பாவத்துல அவங்களுக்கு அமைப்பு. இது போன்ற சூழல்கள் அவனை தொடர்பு கொண்டு பேசிய காலகட்டமும் ராகு தசை. அப்ப ராகு தசையில பார்க்க இன்னும் கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருடம் ஒன்றரை வருடங்கள் இருக்கக்கூடிய விஷயங்கள். கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து வருடங்களாக ஒரு கிட்டத்தட்ட அவங்க முப்பத்தெட்டு வயசு, இருபத்தஞ்சு இருபத்தாறு வயசுல இருந்து இந்த பிரச்சனை அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு மே அக்காவுக்கு எப்பயும் மேரேஜ் ஆயிடுச்சு, ஆனா இவங்களுக்கு அப்பல இருந்தே ஒரு மேரேஜ் ஆகல. அவங்க அம்மா அந்த காலகட்டத்தில் இறந்துட்டு இருக்கிறாங்க. சொத்து பிரச்சனை காரணமாக இவங்க எப்படியோ முடக்கணும் அப்படின்ற ஒரு எண்ண ஓட்டத்தின் காரணமாக உங்களுக்கு தங்கச்சிக்கு இது மாதிரி பண்ணிட்டு இருக்கிறாங்க. சரி, நம்ம பார்த்து இதுக்கு ஏதாவது தீர்வு ஏதாவது இருக்குமான்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. ராகுதசை பார்த்த ராகு சூரியன் காம்பினேஷன் லக்ன பாவத்தில் என்பது இருந்தது. அந்த கிரகணம் என்ற விஷயம் தான். அப்ப அந்த ராகு ராகு வந்து பாத்தீங்கன்னா அந்த எட்டு பன்னெண்டு காம் கனெக்டிவிட்டி என்பது இருந்துச்சு. இந்த ராகு தசை ஒரு ஒன்றரை வருடங்கள் இருக்குது மேடம், இது முடிகிற வரைக்கும் உங்களால வெளில வர முடியாது, இதுக்கு மேலதான் தீர்வு என்பது உங்களுக்கு கிடைக்கின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். ஏன்னா அடுத்த தசை வந்து குரு தசை. குரு தசை என்பது சிறப்பான ஸ்தானம், ஐந்தாம் பாவத்துல என்பது இருக்கு. ஐந்தாம் பாவம் என்பது குலதெய்வ ஸ்தானம். அந்த குலதெய்வ ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சூழல் இருக்கிறதுனால குலதெய்வத்தை வேண்டிக்குங்க மேடம். அந்த ஞாபகமே அவங்களுக்கு இல்லை. என்னென்ன விஷயமும் பண்ணியிருக்கிறாங்க. யார் யாரோ கூட்டு வீட்டுல வச்சு பிளாக் மேஜிக் எல்லாம் ஓட்டி இருக்கிறாங்க, பணம் நிறைய பேர் வந்து பெற்றுக்கொண்டு போயிருக்கிறாங்க. ஆனா இந்த தாட்டே அவங்களுக்கு வரல. அதுக்கப்புறம் தான் நான் சொன்னேன், ஏன்னா அவங்க அம்மா இறந்ததுல இருந்து இந்த குலதெய்வம் அந்த எண்ணம் எண்ணோட்டமே இல்லையா, கோயிலுக்கு போடுறது போறது கொள்றது எதுவுமே கிடையாது. அப்படி போனாலும் ஏதாவது பிரச்சனை என்பது ஏற்பட்டுருமா அவங்களுக்கு. சரி, ஏற்பட்டு உங்களுக்கு அடுத்த குருதசை வரப்போகுது மேடம். குரு ஐந்தாம் பாவத்துல இருக்கு. உங்களுடைய முன்னோர்களை பிடிச்சிங்க, உங்களோட குலதெய்வத்துக்கு போ கோயிலுக்கு என்பது போயிட்டு வாங்க. போயிட்டு வந்து இப்ப போறதுக்கு அந்த கரெக்டா அந்த காலகட்டத்தை குறிச்சு கொடுத்தோம். அந்த குரு அந்த காலகட்டம் வரக்கூடிய தருவாயில இப்ப போங்க, எந்த தடையும் ஏற்படாது. அதே மாதிரி போனாங்க. அங்கிருந்து அங்க பிடிமண் மாரி கோயில்ல பிடிமண் மாரி எடுத்து வச்சு உங்க வீட்டோடைய நான்கு மூலைகள்லயும் நான்கு மூலைகள்ல வைங்க. அதே போல அந்த கோயில்ல இருந்து ஒரு தண்ணி குடம் தண்ணி மாரி கொஞ்சம் எடுத்துட்டு வந்து கலசல கலசத்துல போட்டு உங்க வீட்டோட ஈசானிய பகுதியில வைங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தோம். தற்காலிகமா எந்த பிரச்சனையும் வராதுன்ற மாதிரி சொல்லியிருந்தோம். அதே போல வந்தாங்க. அந்த பிரச்சனைக்கு கொஞ்சம் தற்காலிகமா தீர்வு கிடைச்சது. அதே போல ஒன்றரை வருடம் கழித்து மீண்டும் தொடர்பு கொண்டு பேசினாங்க. நல்லபடியா இருக்கிற சார், இப்போதைக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்ப லைஃப் கொஞ்சம் ஸ்மூத்தா போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி ஜென்ரல் ப்ரெடிக்ஷன் வந்து பார்த்து கொண்டு போனாங்க. இது போல எண்ணற்ற உதாரணங்கள் என்பது இருக்கு. அவங்க ஜாதகத்துல அதுக்கான கொடுப்பனைகள் இருக்கணும். இதே போல வந்து இதற்கான வாய்ப்புகளே இல்லாத போகக்கூடிய சுச்சுவேஷன் நிறைய பேருக்கு வந்து இருந்திருக்குது. அதுக்கு அவங்க ஜாதக ரீதியா பார்த்து ப்ரொடிக்ஷன் நம்ம கொடுத்துருக்கிறோம். இது எல்லாமே கிரகங்கள் தான். இப்ப இந்த விஷயம் ரொம்ப இம்பார்ட்டன்டா டாபிக் இருக்கிறதுனால சொல்லணுன்றதுக்காக இந்த விஷயத்தை நான் சொல்லியிருக்கிறேன். இத்துடன் இந்த பதிவை முடித்துக் கொள்கிறேன். மேலும் ஜாதகம் பார்க்கணும், வாஸ்து சார்ந்த கன்சல்டேஷன், நியூமராலஜி கன்சல்டேஷன், வேற என்ன ஆலோசனை தேவைப்பட்டாலும் என்ன கான்டாக்ட் பண்ற வாட்ஸ்அப் நம்பர் நம்ம சேனலே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்காங்க, தொடர்பு கொண்டு பேசுங்க. இன்னும் ப்ரீவியஸ் வீடியோஸ்லாம் போய் பாருங்க. பல முக்கியமான தகவல்கள், எல்லா விஷயங்கள் சார்ந்த பதிவுகளும் நம்ம போட்டிருக்கோம். மீண்டும் பல புதிய தகவலுடன் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஆஸ்ட்ரோ பரத் கண்ணன். நன்றி, வணக்கம்.